வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Happy National Beverage Day. National Beverage Day இது பார்த்தீங்கன்னா மே சிக்ஸ்த் அன்னைக்கு அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து இது ஆரம்பிக்கப்பட்டதா சொல்லப்படுகிறது. ஸோ முதல் முதல்ல இது ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா பாட்டில்டு கார்போனேட்டட் பெவரேஜ் டே அப்படின்னு சொல்லி தான் இதை அழைச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டில்டு ட்ரிங்க்ஸ் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்டது, ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா பெவரேஜ் டே அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பெவரேஜ்னா எல்லா ட்ரிங்க்ஸுமே சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா twenty eight drinks, twenty eight beverages of India அப்படின்னு சொல்கிறாங்க. நேஷ்னல் பெவரேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டீ வந்து இந்தியாவோட நேஷ்னல் பெவரேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமான குடிக்கப்படுகிற பானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டீ தான். இன்ஃபேக்ட் உலகத்திலே அதிகமாக குடிக்கப்படுகிற பானம் என்னன்னாலும் டீ தான். இந்தியாவில் வந்து நேஷ்னல் பெவரேஜ்னா டீ. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு பானம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் என்ன ஃபேமஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப முக்கியமானது லாஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா Old Monk.
Lassi from Punjab, Chaach from Haryana, Pana from Gujarat, Mahua from Chhattisgarh, Feni from Goa, Neera from Tamil Nadu, Noon Chai from Jammu and Kashmir, Sattu Sharbat from Bihar, Buttermilk from Andhra, Thandai from Uttar Pradesh, Kallu from Kerala, Chang from Sikkim, Kesar Kasturi from Rajasthan, Handia from Madhya Pradesh, Zoha from Nagaland, Apo from Arunachal, Zaj from Assam, Kiat from Meghalaya, U from Manipur, Kokoma from Maharashtra, Kinnaur Ghanti from Himachal, Mandia from Odisha, Chole from West Bengal, Zawaldi from Mizoram, Burnash from Uttarakhand, Kohar from Kashmir, Tea National Drink of India, Old Monk, Uttar Pradesh.
January ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க.